இங்க வந்து லெதர் டெக்னாலஜி வந்து ரொம்பவே டாப் லெவல்ல. இதே மாதிரி வந்து வீடு கொடுத்து, சம்பளம் கொடுத்து, இன்சூரன்ஸ் கொடுத்து, போனஸ் கொடுத்து, up and down flight ticket கொடுத்து, இப்படியெல்லாம் கூட்டு வர்றதுக்கெல்லாம் இங்க கம்பெனிஸ் இருக்கு. ஏஜென்சிஸ் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, ஜஸ்ட் டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு அவங்களுக்கு என்ன வீசா அடிக்கிறாங்கன்னு அதுல தெரிய போறது இல்லை. ஏன்னா மக்களுக்கு வந்து படிக்க, அதாவது அந்த ரஷ்யன் லாங்குவேஜ்ல என்ன எழுதிருக்குன்னு படிக்க தெரியாது. பிசினஸ் விசால இருக்கா, டூரிஸ்ட் விசால இருக்கா, இல்ல ஒர்க் விசால இருக்கா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே தெரிய போறது இல்லை. உங்களால ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் இல்லாம ஒரு கம்பெனில போயிட்டு you cannot sign official contract.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம்.
லாஸ்ட் வீடியோவில் நம்ம ரஷ்யா பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் நீங்கள் சொன்னீங்க. இந்த வீடியோவில் நான் என்ன விஷயத்தை உங்ககிட்ட இருந்து கேட்கணும்னு ஆசைப்பட்றேன்னா, அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் ரஷ்யாவுக்கு வரணும்னு நினைப்பாங்க, இல்லை இதுக்கு முன்னாடியே ரஷ்யாவுக்கு வரணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்க இருப்பாங்க. வேலைக்காக அங்கே வரணும் அப்படின்னா என்னென்ன ப்ரொசீஜர்ஸை வந்து நம்ம சரியாக ஃபாலோ பண்ணணும், எந்தெந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும்?
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய டாபிக், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டின்றது பார்த்தீங்கன்னா. ஸோ ரஷ்யா பொறுத்தவரையும் நான் வந்து நிறைய இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல நிறைய தடவை சொல்லியிருப்பேன். லைக் வந்து ரஷ்யாவுக்கு மொழி ரொம்ப அவசியம். இப்போ ஆஹ் நம்ம மக்களா இருக்கட்டும், நம்ம தமிழ் மக்களா இருக்கட்டும், இல்லை இந்தியர்களா இருக்கட்டும், ஆஹ் நம்ம மேக்சிமம் வந்து வேலை தேடி போறது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆஹ் சவுதியா இருக்கட்டும், இல்லை மலேசியா, சிங்கப்பூர், இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போவோம். இங்க ஏன் சீக்கிரம் டக்குன்னு போய் ஏன் வேலை கிடைக்குதுன்னா, ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய மொழி அவசியம் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. இங்கிலீஷே இல்லாட்டியும் we can manage our self. அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the students வந்து யூகே, யூஎஸ்லாம் போயிட்டு ஆஃப்டர் டூ இயர்ஸ் கழிச்சு, ஆஃப்டர் மாஸ்டர்ஸோ இல்லை பேச்சுலர்ஸோ கழிச்சு they will get the job searching விசான்னு சொல்லிட்டு ஒன்று கிடைக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து அங்கே தங்கி இருந்து ஒரு வேலை தேடுறதுக்கான ஒரு சூழலை வந்து அதுவே உருவாக்கி கொடுத்துரும். பட் இது எல்லாத்த விட ரஷ்யா வந்து அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் ரொம்பவே வித்தியாசப்படும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அமெரிக்காவா இருக்கட்டும், இல்ல மற்ற நாடுகளா you European கண்ட்ரிஸா இருக்கட்டும், நீங்க ஸ்டூடெண்ட் விசாவில இருந்து உங்களுக்கு வேலை கிடைச்சு, அதாவது அங்கேயே தங்கி இருந்து வேலை தேடி வேலை கிடைச்சிருச்சுன்னா you can convert your student visa to work visa. இது வந்து ஒரு சிஸ்டம். இப்படிதான் வந்து அந்த விசா இருந்ததுன்னா நம்மளால தங்க முடியும், அஃபிஷியலா வேலை செய்ய முடியும். ஸோ இதுதான் வந்து யூரோப்பியால இல்ல அமெரிக்கால இருக்க சிஸ்டம். பட் ஆனா ரஷ்யாவை பொறுத்தவரையும் ஆஹ் இது வந்து அதிகமா மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, அண்ணா நாங்க வந்து ரஷ்யாவுக்கு வேலைக்கு வரணும், இல்ல எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஏஜென்சி வந்து வேலைக்கு அனுப்புறாங்க, வேலை இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம சொல்லுவோம்ல, மலேசியா சிங்கப்பூர்ல வெல்டிங் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரமோ ஒரு மாசமோ இருந்து டெஸ்ட் அடிச்சு நம்ம போற மாதிரி ரஷ்யாவுக்கு அது மாதிரி நம்ம வர முடியாது. ஆக்சுவலா இது வந்து ஒரு பெரிய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு இந்தியால, இந்தியாவை பொறுத்தவரையும். அதுவும் எஸ்பெஷலா வந்து North Indians, most of the South இந்தியன்ஸை வந்து ரொம்பவே ஈஸியாக அந்த ட்ராப்ல விழுவ வச்சுறாங்க. நான் அதை நிறைய கண் கூட பார்த்துருக்கேன், பதினஞ்சு இருபது பேருக்கு மேல பார்த்துருக்கேன். ஸோ அதனால வந்துட்டு இதுல எனக்கு கொஞ்சம் பெரிய எக்ஸ்பீரியன்ஸே இருக்கு ஆக்சுவலா. ஸோ என்ன நடக்குதுன்னா, இப்போ நம்ம மக்களை பொறுத்தவரையும் வேலை தேட இப்போ நமக்கு ஒருத்தர் வேலை கொடுக்க போறாருன்னா நம்ம என்ன மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடறோம்னா, இமீடியட்டா லுக்கிங் லைக் அ கடவுள். ஓகே, அவர் நம்ம வேலை கொடுக்க போறாரு, அவர்கிட்ட நம்ம எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. ஏன், எதுக்கு போறோம், கான்ட்ராக்ட்ல ஏதாவது சைன் பண்ணணுமா, என்ன மாதிரி கான்ட்ராக்ட் இருக்கு, என்ன மாதிரி ஒர்க்கிங் ஷெடியூல் இருக்கு, எவ்வளவு சம்பளம், எப்போ லீவு, எப்படி எனக்கு ஃபிளைட் டிக்கெட் போட போறாங்க, எங்க இருந்து எங்க போக போறேன், எனக்கு பாதுகாப்பு யாரு, எனக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கா, இதை பத்தின ஒரு பெரிய விழிப்புணர்வே இருக்காது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல இருந்து வேலை தேடி போறவங்க எல்லாம் யாரு, மேக்சிமம் ஓரளவுக்கு மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க எல்லாம் படிச்சு பிள்ளைகளை படிக்க வச்சு அது மூலியமா வேலைக்கு போறவங்க. சும்மா நம்ம அதாவது ரொம்ப அடிமட்டத்துல இருக்க, அடிமட்டம் means like in in case of financial wise ரொம்ப கீழே இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, லைக் எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும்பா, நான் வந்து போயிட்டு கொஞ்சம் சம்பாரிச்சு என் குடும்பத்தை ஓரளவுக்கு மேல கொண்டு வரணுன்ற நம்பிக்கையில டக்குன்னு கிளம்பி போறது. இப்போ என்னன்னா, மலேசியா சிங்கப்பூர் போறத விட ரஷ்யாவுக்கும் நான் உனக்கு காசு கம்மியா பண்ணி கொடுக்குறேன்ப்பான்னு சொல்லும் போது என்ன நடக்குதுன்னா, டக்குன்னு பீப்புள் போய் விழுந்துடுறாங்க. விழுந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த விசா சிஸ்டம் பத்தியோ இமிகிரேஷன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பத்தியோ ஒரு பெரிய நாலேஜஸ் இருக்கிறது இல்லை நம்ம மக்களுக்கு. ஸோ அதனால என்ன நடக்குதுன்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஏஜென்சி சொல்றாரு, தம்பி நான் வந்து நீ காசு கட்டு, உன் பாஸ்போர்ட்டை கொடுத்துருப்போ நான் இதை பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க சில இடத்துல. ஸோ இதனால என்ன ஆயிடுதுன்னா, நம்ம மக்களுக்கு வந்து ஆஹ் பாஸ்போர்ட்டையும் கொடுத்துட்டு காசையும் கொடுத்துட்டு சில பேர் ஒரு மாசம் இருக்கிறாங்க, ஒரு வருஷம் இருக்கிறாங்க, ஆறு மாசம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரிய வருது இது எதுவுமே நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிஸ்டம் என்ன, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ரஷ்யாவுக்கு வரணும்னா ரஷ்யாவோட சிஸ்டம் எப்படி இருக்கும்னு நான் சொல்லிடுறேன். ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட டாக்குமெண்ட் இப்போ அமெரிக்காவும் யூரோப்பு இல்ல அமெரிக்கா யூரோப்பை டுகெதரா வச்சுட்டு ரஷ்யாவை நான் செப்பரேட்டா பிரிச்சு சொல்றேன். இப்போ அமெரிக்கா யூரோப்ல நீங்க ஸ்டூடெண்ட் விசால போயிட்டு உங்களோட ஸ்டூடெண்ட் விசாவை ஒர்க் விசாவை கன்வெர்ட் பண்ண முடியும். பட் ரஷ்யாக்குள்ள வந்துட்டு நீங்க ஸ்டூடெண்டா வந்தாலும் சரி, இல்ல டூரிஸ்டா வந்தாலும் சரி, இல்ல பிசினஸ் பீப்புளா வந்தாலும் சரி, உங்களோட விசாவை நீங்க வந்து ஒர்க் விசாவா கன்வெர்ட் பண்ண முடியாது. இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இங்க பீப்புள்ஸ் என்னன்னா, அங்க இருந்து இங்க வந்து ஸ்டூடெண்டா வந்தாலுமே சரி, அவங்க வந்து ஒரு கம்பெனில போயிட்டு இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் விசா முடிச்சுட்டு யூரோப்ல வந்து two years job searching visa கொடுக்குறாங்கன்னா, அது மாதிரி ரஷ்யால தரமாட்டாங்க. நீங்க உங்களோட டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நான் மாஸ்டர்ஸ் முடிச்சேன், எனக்கு வந்து பிஆர் இருக்கு, இங்க நான் தங்கி வேலை செய்யறதுனால அந்த கம்பெனிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த கம்பெனி எனக்கு இன்விடேஷன் கொடுக்க தேவையில்லை. அதாவது அவங்களா சுயமா ஒரு வேலையை செஞ்சு அவங்க அதாவது அந்த ரிஸ்கை எடுத்து நம்மளை அங்கிருந்து இங்க கூப்பிடுற அளவுக்கு வச்சுக்காம, நானே என்னோட செட்டில்மெண்ட் எல்லாமே பண்ணி வச்சுக்கிட்டேன். அதாவது என்கிட்ட பிஆர் இருக்கு, என்கிட்ட இங்க தங்குறதுக்கான முழு ரைட்ஸுமே இருக்கு, நான் இங்க நார்மலா இருந்து தங்கி வேலை பார்க்கலாம், அந்த கம்பெனி எனக்காக எந்த ரிஸ்க்கும் புதுசா எடுக்க தேவையில்லை. ரிஸ்க் மீன்ஸ் இன்விடேஷன் கொடுத்தோ விசாக்கான அதாவது இன்சூரன்ஸ் கொடுக்கறதோ இந்த மாதிரி எந்த ரிஸ்க்கும் கம்பெனி எடுக்க வேண்டாம், நானே எல்லாமே வச்சிருக்கேன், நீங்க எனக்கு வேலை மட்டும் கொடுத்தா போதுன்ற பட்சத்துலதான் ரஷ்யால உங்களுக்கு வேலை மேக்ஸிமம் கிடைக்கும். அதாவது ninety percentage of job opportunities இப்படிதான்.
ஏன்னு நான் அதையும் சொல்லிடுறேன். இப்போ ரஷ்யா பொறுத்தவரையும் இப்ப நமக்கு எப்படி வந்து சவுத் இந்தியால வந்து நார்த் இந்தியன்ஸ்லேருந்து நார்த்லேருந்து வந்து வேலை கட்டடத்துக்கெல்லாம் வேலை செய்யறாங்களோ, இப்போ சவுத்துல வந்து நம்ம ஐநூறு ரூபாய் கேட்டோம்னா அவங்க நூறு ரூபாய்க்கு வேலை செய்யற கணக்குல, இங்கேயும் ரஷ்யாவை பொறுத்தவரையும் சிக்ஸ் கண்ட்ரிஸ் இருக்கு. கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் இந்த மாதிரி ஏரியாலாம் இருக்கு. இதெல்லாம் ரஷ்யாவிலேருந்து பிரிஞ்சு போன கண்ட்ரி சோவியத்லேருந்து. அவங்க நாட்டிலேருந்து இப்போ அவங்க நாட்டு காசையும் ரஷ்யன் ரூபல்ஸையும் கம்பேர் பண்ணும்போது ரஷ்யன் ரூபல்ஸ் வேல்யூ அதிகம் அங்க. அதே மாதிரி இங்க சம்பளம் அதிகம். ஸோ அதனால என்னன்னா அந்த பீப்புள்ஸ் அங்கிருந்து இங்க வந்து இந்த கட்டட வேலைக்கோ இல்ல அதோட கொஞ்சம் ஒரு லெவல் மேல இருக்க வேலைக்கோ இந்த மாதிரி இதுக்கு நீங்க எனக்கு காசு கம்மியாவே கொடுங்க, நான் நிறைய வேலை பார்க்குறேன். அதே மாதிரி வேலை வந்து நூறு மடங்கு அதிகமா பார்ப்பாங்க. ரஷ்யன்ஸ் பார்க்கறதோட அதிகமான வேலை, வெயிட் லிஃப்டிங்கா இருக்கட்டும், அந்த வெயிட் லிஃப்டிங் மீன்ஸ் அந்த ஹார்ட் அண்ட் ஒர்க், எவ்வளவு ஹார்டான ஒரு வேலையா இருந்தாலும் அவங்க பார்க்கறதுக்கு ரெடி. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்தியால எந்த ஒருத்தர் கூப்பிட்டு, இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து எஜுகேஷன் வைஸா இருக்கட்டும் இல்ல டெக்னாலஜிக்கல் வைஸா இருக்கட்டும், நம்ம ஒன்றும் கீழே எல்லாம் இல்லை, இல்ல அதாவது நம்மளோட கரன்சி வேல்யூமே கீழே எல்லாம் இல்லை. So they are equal. So இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன்ல ஒரு இந்தியனை கூப்பிட்டு அவருக்கு வந்து சரிசமமா ரஷ்யனுக்கான சம்பளத்தையும் கொடுத்து, அது இல்லாம புதுசா ரஷ்யாக்குள்ள வர்றவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டணும். ஸோ முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டி இவ்வளோ விஷயம் ஒரு கம்பெனி பண்ணணும்னா யாரா இருந்தாலும் யோசிக்க தானே தோணும், எதுக்கு நான் இவருக்கு இவ்வளவு விஷயம் பண்ணணும்? இங்க இருக்க ஒருத்தனை, பள்ளிக்கூடமே போகாத ஒருத்தனை கூப்பிட்டு நான் ட்ரெயின் பண்ணி அவனுக்கு இதை கொடுக்கறத விட அங்க இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டி அவருக்கான இன்சூரன்ஸ் கிளைமும் இவரே எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் அவரோட பிளாட், அக்கமடேஷன், அதுக்கான செக்யூரிட்டியும் இவரே கொடுத்து ஒரு கம்பெனி இவ்வளவு ப்ரொவைட் பண்ணணும்னா நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நான் வந்து அந்த கம்பெனில அந்த இடத்துல இல்லாட்டினா அந்த வேலை அங்க நடக்காது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்போ the company's ready to do it. அந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க. இங்க வந்து லெதர் டெக்னாலஜி வந்து ரொம்பவே டாப் லெவல்ல இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து இந்தியா லெதர் டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டி வந்து ரொம்ப ரேர் இந்தியாவில், ரொம்ப கைவிட்டு என்ற அளவுக்கு தான் இருக்கு. ஸோ அது முடிச்சவங்களுக்கு இங்க ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. அவங்கள வந்து இதே மாதிரி வந்து வீடு கொடுத்து, சம்பளம் கொடுத்து, இன்சூரன்ஸ் கொடுத்து, போனஸ் கொடுத்து, up and down flight ticket கொடுத்து, இப்படியெல்லாம் கூட்டு வர்றதுக்கெல்லாம் இங்க கம்பெனிஸ் இருக்கு. அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஸ்கில்டா இருக்கணும். இப்போ நம்ம மக்கள் எப்படி வராங்கன்னா, ஒண்ணுமே, அதாவது இப்போ நான் பள்ளிக்கூடம் போகல, லைக் வந்து நான் வெல்டிங் ஒர்க்கோ இல்லை வந்து ஏதாவது அன்ஸ்கில்டு ஒர்க்குக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்க வர்றப்போ என்ன ஆகுதுன்னா, ஏஜென்சிஸ் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, ஜஸ்ட் டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு அவங்களுக்கு என்ன வீசா அடிக்கிறாங்கன்னு அதுல தெரிய போறது இல்லை. ஏன்னா மக்களுக்கு வந்து படிக்க, அதாவது அந்த ரஷ்யன் லாங்குவேஜ்ல என்ன எழுதிருக்குன்னு படிக்க தெரியாது. பிசினஸ் விசால இருக்கா, டூரிஸ்ட் விசால இருக்கா, இல்ல ஒர்க் விசால இருக்கா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே தெரிய போறது இல்லை. So business visa, tourist visa இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் அப் டு ஃபிளைட் டிக்கெட்டோட இன்க்ளூட் பண்ணாலுமே ஒரு லட்சத்தை தாண்டாது. பட் நம்ம மக்கள் கட்டுறது பார்த்தீங்கன்னா above three to four lakhs இந்த மாதிரி கட்டிடுறாங்க. கட்டிட்டு அங்கிருந்து இங்க வர்றப்போ மோஸ்ட் ஆஃப் the people வந்து இமிகிரேஷன்ல டிபோர்ட் செய்யப்பட்டுறாங்க. இல்ல உள்ள வந்துட்டு இந்த ஏஜென்சிஸ் விட்டுறாங்க. ஆக்சுவலா ரஷ்யாவுல வந்து உங்களால ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் இல்லாம ஒரு கம்பெனில போயிட்டு you cannot sign official contract, work through the work தகவர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒர்க்கிங் கான்ட்ராக்ட் இதை வந்து நீங்க சைன் பண்ண முடியாது. இந்த கான்ட்ராக்ட் சைன் பண்றதுக்கு வந்து you have to have work permit or work visa. Working விசால உள்ள வந்து இங்க அதுக்கான ஏரியா இருக்கு, அங்க கொண்டு போய் டாக்குமெண்டேஷன்லாம் சப்மிட் பண்ணீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கார்டில் ஒர்க் பர்மிட் மாதிரி அடிச்சு கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு என்னன்னா ப்ராப்பரான டாக்குமெண்டேஷன் இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து நம்ம மக்களுக்கு வந்து தெளிவு கிடையாது. இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை இந்த ஸ்கேம்ஸ் நடக்கிறதுக்கு. அண்ட் then நம்ம மக்கள் அங்கிருந்து இங்க வந்துட்டோம். லைக் நிறைய பேருக்கு வந்து யார்கிட்ட காண்டாக்ட் பண்ணணும்னு தெரியாது, எங்க போகணும்னு தெரியாது. இவங்க காண்டாக்ட் பண்றதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்களை மெயினா இங்க கொண்டு வந்து வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நார்த்ல இருந்து. ஸோ அவங்களுக்கு சரியா இங்கிலீஷும் தெரியாது, நம்ம மக்களுக்கு சரியா ஹிந்தி தெரியாது. ஒரு கம்யூனிகேஷன் பேரியர் பெருசாவே இருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னா, கொண்டாந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ யார், என்ன சாப்பிட்டியா, இருந்தியா, இருக்கியா, செத்தியா, எதையுமே கேட்க மாட்டாங்க. அப்படியே விட்டுட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் லைக் சோத்துக்கே வழி இல்லாம இங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களாம் நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால ஆஹ் ஒர்க்குக்கு வரணும்னு நீங்க ஆசைப்படுறது பிரச்சனையே இல்லை. பட் அவங்க வந்து உங்களோட கடவுள்லாம் கிடையாது. உங்களுக்கு ஏஜென்சி கூட்டு வராங்கன்னா உங்களுக்கு கடவுள்லாம் கிடையாது. They gonna take the money. உங்களோட வேலைக்கு உங்களை கொண்டாந்து வர்றதுக்கு சர்வீஸ்க்குன்னு ஒரு கமிஷன் எடுத்துக்க போறாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா, ஏன் என்னை இந்த வேலைக்கு கூட்டு போறீங்களா, ஓகே, இந்த வேலைக்கான கான்ட்ராக்ட் எங்க? ரஷ்யாவை பொறுத்தவரையும் கான்ட்ராக்ட் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே வரும். ரஷ்யன்லயும் இருக்கும், ஒரே பேஜ்ல இந்த பக்கம் ரஷ்யன்ல இருக்கும், இந்த பக்கம் இங்கிலீஷ்லயும் இருக்கும். ஸோ நீங்க அந்த கான்ட்ராக்ட் கேளுங்க, அந்த கான்ட்ராக்ட் உட்காந்து படிங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியல, உங்க பிள்ளைக்கோ உங்க சொந்தக்காரங்களுக்கோ தெரிஞ்சுச்சுன்னா கொண்டு போய் காமிங்க, இந்த மாதிரி இருக்கு, இதுல என்ன இருக்குன்னு படிச்சு சொல்லு. இதுல வந்து நீங்க எவ்வளவு நேரம் வேலை பார்க்க போறீங்கன்னு இருக்கும், எந்த கம்பெனில வேலை பார்க்க போறீங்கன்னு இருக்கும், அந்த கம்பெனியோட அட்ரஸ் இருக்கும், அவன் உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுக்க போறானா, சாப்பாடு கொடுக்க போறானா, இன்சூரன்ஸ் கொடுக்க போறானா, எவ்வளவு சம்பளம் கொடுக்க போறான், எவ்வளவு மணி நேரம் வேலை பார்க்க போறீங்க, இது எல்லாமே ஒரு ஃபுல் செட்டப்பா அந்த டாக்குமெண்ட்ல இருக்கும். இதை வாங்கி படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போட்டு இந்த கான்ட்ராக்ட் இருக்கான்னு முதல்ல பாருங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்ட் இருக்குன்னே தெரியாது. பிரதர் நான் வந்து அடுத்த வாரம் இங்க வரேன், கிளம்பி வரேன், என்ன கான்ட்ராக்ட், எதை கான்ட்ராக்ட் சைன் பண்ணீங்களா? இல்ல. என்னதான் பண்ணீங்க? நான் வந்து பாஸ்போர்ட் கொடுத்தேன், எனக்கு ஏத்துக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் இங்க கிடையவே கிடையாது. நீங்க பாஸ்போர்ட் கொடுப்பீங்க, உங்களுக்கான மெடிக்கல் டெஸ்ட் இருக்கு, மெடிக்கல் டெஸ்ட் முடிச்சு, ஏன்னா நீங்க அங்கிருந்து இங்க வந்து வேலை பார்க்குறப்போ கண்டிப்பா மெடிக்கல் டெஸ்ட் வேற எடுக்கணும், மெடிக்கல் டெஸ்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறமாட்டி தான் இந்த கான்ட்ராக்ட். இந்த கான்ட்ராக்ட் நீங்க சைன் பண்ணி எனக்கு இவ்வளவு சம்பளம், இந்த சம்பளத்துக்கு நான் ஓகே, இங்க தங்குறதுக்கு நான் ஓகே, இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு நான் ஓகே, இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுன்னா உங்களோட ஒர்க்கிங் பர்மிட்டை வந்து ஒர்க்கிங் விசாவை வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ஒரு மாசம் ஆகும். அதை ப்ரிப்பேர் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் ஒர்க் பர்மிட் அடிச்சு அதுக்கப்புறம் தான் நீங்க இங்க உள்ள வர முடியும். உள்ள வர்றப்ப என்ன ஆகும்னா, இந்த மாதிரி அஃபிஷியலா நீங்க வர்றப்போ அவங்களே கம்பெனியோட ரெப்ரசன்டேட்டிவே உங்க ஏர்போர்ட்ல வந்து உங்களை பிக்கப் பண்ணி கொண்டு போய் நீட்டா ஒர்க்ல விட்டுருவாங்க. அண்ட் அதே மாதிரி நீங்க அந்த மாதிரி வர்றப்போ உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஃபிளைட் டிக்கெட் கம்பெனியே புக் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நீங்க கம்பெனி ரெக்ரூட் பண்ணாலும் கம்பெனிக்கு நீங்க தேவை.
ஸோ உங்களுக்கு கம்பெனிக்கு அவங்க நீங்க தேவைன்றப்போ கம்பெனி தான் உங்களோட எல்லா இதையுமே சார்ஜஸ் எல்லாம் பேர் பண்ணிக்கும். ஈவன் விசா ப்ரொவைட் பண்றதுல இருக்கட்டும், இல்லை வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எடுக்கிறதுல இருந்து இருக்கட்டும், எல்லாமே கம்பெனியே பேர் பண்ணிக்கும். ஸோ இதெல்லாம் இல்லாம தம்பி ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு இவ்வளோ கட்டு, விசாக்கு இவ்வளோ கட்டு, உனக்கு அங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்றாங்கன்னா there is something wrong. அதுல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இது வந்து மலேசியாவோ சிங்கப்பூரோ யூரோப்போ கிடையாது, it's Russia. இங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரொம்பவே வேற. ஸோ இதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க.